அஞ்சு வயசுல பையன் தன்னுடைய அப்பாவை மை டாடி இஸ் பெஸ்ட் அப்படின்னு சொல்றான் அப்பா தான் ரொம்ப நல்லவருன்னு சொல்றான் எவ்வளவு வயசுல அஞ்சு வயசுல அவனுக்கே பத்து வயசு ஆயிடுச்சுன்னா எங்க அப்பா நல்லவர்தான் கொஞ்சம் கத்துவாரு அப்படிங்கிறான் அவனுக்கு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா தன் அம்மாட்ட சொல்றான் வீட்டுக்காரர்ட்ட சொல்லிவை அப்பப்ப என் ரூட்ல கிராஸ் பண்ற இப்போ அவனுக்கு இருபது வயசாயிருச்சுன்னு வைங்க அம்மா எப்படிமா எப்படிமா இந்த ஆளை போய் நீ கல்யாணம் அப்படின்னு சொன்ன எவ்வளோ வயசு இருபது வயசு முப்பது வயசான்னா நான் எங்கள் அப்பாவோட பேசுறதே இல்லை சார் நான் என்ன செஞ்சாலும் தப்புங்கிறார் சார் நான் அவரோட பேசுறது இல்லை அப்படின்னா எவ்வளோ வயசு முப்பது வயசு இப்போ அவனுக்கே நாற்பது வயசாயிருச்சுன்னு வைங்க இப்போ அவனுக்கே கல்யாணம் ஆகி பிள்ளைகள்லாம் இருக்கும் எங்கள் அப்பா கத்திக்கிட்டே இருப்பாரு ஆனால் நல்லவர் அப்படின்னா அவனுக்கு நாற்பது வயசு இப்போ அவனுக்கே ஐம்பது வயசாயிருச்சுன்னு வைங்க அந்த வறுமையிலையும் கூட எங்க அப்பா எங்களை எப்படி வளர்த்தாரு தெரியுமா மை டேட் இஸ் கிரேட் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஐம்பது வயசு அப்போ அஞ்சு வயசுல எங்க அப்பா ரொம்ப சிறந்தவர்னு சொன்னது திரும்பி வர்றதுக்கு நாற்பத்தி அஞ்சு வருஷம் இருக்கு பாருங்க இதுதான் சர்க்கிள் ஆஃப் லைஃப் வாவ்